கைஸ், எல்லோரும் எதிர்பார்த்துருந்தீங்க ஊராட்சி செயலாளர் அவங்க சைட்லேருந்து ஒரு போஸ்ட்பான் ரிப்போர்ட் வந்திருக்குதுங்க. என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்த்தாலாம் ஊராட்சி வளர்ச்சித்துறையிலேருந்து செயலாளர் போஸ்டிங் இன்டர்வியூ வந்து டேட் வந்து தள்ளி வைக்கப்படும் சொல்லி சொல்லிக்கிறாங்க. என்ன ரீசன்னா நிர்வாக காரணத்தால் நாங்கள் தள்ளி வச்சுக்கிறேன்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சைட்லேருந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை ஏ டு ஜெட் தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்களோட கம்யூனிட்டியில் யார் யார் செலக்ட் ஆகியிருப்பாங்க, என்னோடய மார்க்கு ஹை மார்க்கு, நான் ஏன் செலக்ட் ஆகலை, நிறைய பேர் நிறைய கொஷின் ரைஸ் பண்ணீங்க. எல்லா டீட்டெயில் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணி ஏ டு ஜெட் போட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. நான் செக் அவுட் பண்ணி காட்டுறேன். இதே ஃபார்மேட்டில் நீங்கள் செக் அவுட் செக்இன் பண்ணி பாருங்கள். வாங்க பார்த்துடலாம். செலெக்ஷன் லிஸ்ட்டை உள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக் நேம் காட்டுங்க. டிஸ்ட்ரிக் நேம் நான் சப்போஸ் ஈரோடு நான் கொடுக்குறேங்க. கம்யூனிட்டி வந்து பிசி கொடுக்குறேன். பிசி கொடுத்தோன்னே ரிசர்வேஷன் நீங்கள் எந்த ரிசர்வேஷன் அப்ரோச் பண்ணிக்கிறீங்க பாருங்கள். சர்வீஸ் மேனா இல்லை ஜென்ரல் கேட்டகிரியா இல்லை பிஎஸ்டிஎம் கேட்டகிரியாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மீ கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் மீடியம் படித்தது, அப்புறம் உமன் கேட்டகிரியா, அப்புறம் இல்லாட்டி தமிழ் மீடியம் உமன் பர்சனல் ஸ்டடின்னு சொல்லியான்னு சொல்லி செக் பண்ணுறது. நான் ஃபஸ்ட்டு டே டேரெக்டாக பிசி ஜென்ரல் கேட்டகிரியில் கொடுக்குற ரெண்டு வேக்கன்சிக்கு வந்து ஒரு போஸ்டிங்க்கு அஞ்சு பேருங்க. அதே போல் இங்கே ரெண்டு வேக்கன்சினோடனே பத்து பேர்த்த கூப்பிட்ருக்குறாங்க. மார்க்கெல்லாம் பாருங்கள், எல்லோரும் ஐநூறுக்கு ஃபோர் நைன்ட்டி டூ, அதுக்கப்புறம் ஃபோர் நைன்ட்டி ஒன், அதுக்கப்புறங்க four ninety one four ninety one அவ்வளோ மார்க்கில் இருக்கிறவங்க தாங்க செலெக்ஷன் ஆகிக்கிறாங்க. இவங்கெல்லாம் not short list for candidate எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதுதாங்க ஷார்ட் லிஸ்ட்டு. உங்களுக்கு சப்போஸ் வேறு டிஸ்ட்ரிக் வேறு கம்யூனிட்டி வேறு கரூர் டிஸ்ட்ரிக் கொடுக்குறேங்க. கரூர் நெக்ஸ்ட்டு பிசியா பிசி கரூர் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் கம்யூனிட்டியில் பிசி கொடுக்குறேங்க. அடுத்து ரிசர்வேஷனை ஜ ஜென்ரல் கொடுத்தோம்னா ரெண்டு போஸ்டிங் இருக்குது. யார் யார் செலக்ட்டுன்னு சொல்லி தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு மார்க் அடிப்படையில் உங்களுக்கு ப்ராப்ளம் எனி இருந்துச்சுனாலே நீங்கள் சொல்லலாம், ஓகேங்களா. இதெல்லாம் டீட்டெயிலாக வெயிட்டேஜ் மார்க்கு அவங்க எப்படி செலெக்ஷன் ஆகிருக்கிறாங்கன்னு சொல்லி தெளிவாக இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் யார் யார் செலெக்ஷன் ஆகலின்னு சொல்லியும் தெளிவாக இருக்குது, ஓகேங்களா. எது எது உமன் போஸ்டிங்கில் யார் யார் எலிஜிபிள் ஆகிக்கிறாங்க, ஜென்ரல் கேட்டகிரியில் யார் யார், ப்ளஸ் உங்களோட மார்க்கு ப்ளஸ் உங்களோட ஏஜு அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போட்டிருக்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலே கேளுங்க. அதே போல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக அப்ரோச் பண்ணுங்கள். சேலம்னா சேலம் கொடுக்குறேன் பாருங்கள். அடுத்த சேலத்தில் பிசினா பிசி, அதுக்கப்புறம் அடுத்தது ஜென்ரல் கேட்டகிரி கொடுக்குறாங்க. இதில் ரெண்டு போஸ்டிங்னோடனே யார் யார் செலெக்ஷன் ஆகிக்கிறாங்களோ ப ரெண்டு போஸ்டிங்கு பத்து பேர் காட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து யார் யார் செலக்ட் ஆகலின்னு சொல்லி அவங்களோட டீட்டெயிலுங்க. இதே போல் தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு ஃபர்தர் டீட்டெயில் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு சேலத்துலேயே நான் வந்து எம்பிசிக்கு செக் பண்ணி காட்டுறேங்க.
எம்பிசி உங்களுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகிரியில் போடுறாங்க. ஜென்ரல் கேட்டகிரி த்ரீ போஸ்டிங்காங்க. யார் யார் செலெக்ஷன் ஆகிக்கிறாங்க? த்ரீனா ஃபிஃப்டீன் பேர்த்த கூப்பிட்ருப்பாங்க. அந்த ஃபிஃப்டீன் பேர் யார் யாருன்னு சொல்லி டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. இவங்களாம் செலக்ட், க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் செலக்ட் ஆனவங்க, க்ரீன் கலர் இல்லாதெல்லாம் not selected. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு இதே போல் தான் ஷார்ட் லிஸ்ட்டை எல்லா ஃபர்தர் டீட்டெயில் எல்லாம் தெளிவாக அவங்க சைட்லேருந்து அப்டேட் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு எனி டவுட்னாலே நீங்கள் கேளுங்க, எல்லாம் தெளிவாக இன்ஃபர்மேஷனோட கொடுத்துருக்குது. ஓகேங்களா? Thank thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க. இதே போல் ஃபுல் டீட்டெயில் நான் அப்கமிங்கில் போடுற இன்டர்வியூ ஃபார்மேட் கொஷின் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் எல்லாமே போடுவேன். நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.